மின்னணுவியல் கருவிகள் செயல்முனைவான அரைக்கடத்திகளையும் செயலறு மின்சுற்று உறுப்புகளையும் கொண்டுள்ளன. இந்தச் சுற்றே மின்னணுவியல் சுற்று எனப்படுகிறது. இது மின்னணுவியல் இயற்பியலின் மற்றும் மின்பொறியியலின் பிரிவாக கருதப்படுகிறது. செயல்படு மின்கூறுகளின் நேர்பாங்கற்ற நடத்தை மற்றும் அவற்றின் மின்னன்களின் பாய்வை கட்டுப்படுத்தும் பண்புகள் மிக முக்கியம். இவை குறிகை அலைகளை வலுப்படுத்த உதவுகின்றன. இந்த பயன்பாடு தகவல் பதப்படுத்தல், தொலைத்தொடர்பு மற்றும் குறிகைச் செயலாக்கத்தில் பெரும் பங்காற்றுகிறது. இக்கருவிகளை நிலைமாற்றிகளாகவும் பயன்படுத்தலாம். எண்ணிமத்தும் தகவல் பதப்படுத்தலில் இது பயனுள்ளதாக இருக்கிறது. ஒருங்கிணைப்புச் சுற்று தொழில்நுட்பங்கள் மின்சுற்று பலகைகளின் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன. பல்வேறு இணைப்புத் தொழில்நுட்பங்கள் மின்கூறுகள் வழியாக ஒருங்கியமாக செயல்படச் செய்கின்றன.